நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
வணக்கம் அன்பர்கள் அனைவரையும் பேச்சுரிமை சேனல் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். இது உங்களுடைய சேனல். தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேலாகிவிட்டது. கடந்த 5ஆம் தேதி மாலை படுகொலை செய்யப்பட்டார். 5ஆம் தேதி. இன்னைக்கு என்ன தேதி? 3-4 வாரங்கள் ஆகிவிட்டது. பல்வேறு யூகங்கள், பல்வேறு கற்பனை கதைகள் அவிழ்த்து விடப்பட்டன. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து திசை மாறி இந்த ஆம்ஸ்ட்ராங் மேட்டர் அப்படியே போட்டுட்டு வேறு பக்கம், அது தவிர்க்க முடியாது, திசை திருப்பி விடுவார்கள். மற்ற செய்திகளை, சூடான செய்திகளை எடுத்து போடுவார்கள் யூடியூப் சேனல்கள். அது தவிர்க்க முடியாத விஷயம். இருந்தாலும் நாம் ஒரு சில விஷயங்களை இங்கே குறிப்பிட விரும்புகிறோம். ஆம்ஸ்ட்ராங் ஏன், யாரால் படுகொலை செய்யப்பட்டார், கொலை செய்யப்பட்டு விட்டார், யாரால் படுகொலை செய்யப்பட்டு விட்டார், எதற்காக படுகொலை செய்யப்பட்டார் என்று பல்வேறு விதமான யூகங்களை கிளப்பிவிடப்பட்டாலும் முக்கியமாக அதிலே நம்முடைய தெளிவான சிந்தனை, தெளிவான பார்வை என்பது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டது ட்ரக் டிராஃபிக்கிங், போதை கடத்தல் கும்பலினுடைய அட்டகாசத்தால் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போது நாம் திரட்டிய தகவல்களின் அடிப்படையில் நாம் ஏற்கனவே பேசிட்டோம். இதை முழுவதுமாக லோக்கல்ல இருந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு படுகொலையை நிறைவேற்றி காட்டியது அஞ்சலை. ஆனால் அஞ்சலை இப்போது வருகிற தகவல்களை பார்த்தால் அஞ்சலை அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான், ஆட்களை சேர்க்கிறது, அரேஞ்ச் பண்ணது, பணம் கொடுத்தது எல்லாம் அஞ்சலை. ஆனால் அஞ்சலைக்கு கட்டளையிடப்பட்டது எங்கிருந்து என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இது லோக்கல் போதை கடத்தல், லோக்கல் போதை கும்பலோடு இணைந்து நடத்திய கொடூர தாக்குதல் அல்ல. அஞ்சலையை இயக்குவது, அஞ்சலைக்கு பின்னால் இருப்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு குரூப். கட்டளை வந்தது தாய்லாந்திலிருந்து. தாய்லாந்திலிருந்து அஞ்சலையை தொடர்பு கொள்ளக்கூடியவர் யார் தெரியுமா? தென்னிந்தியாவினுடைய ட்ரக் டிராபிக்கிங் கமாண்டர், தென்னிந்தியாவினுடைய போதை கும்பல்களின் கமாண்டர் நம்ம சம்போ செந்தில் என்ற வழக்கறிஞர் தான். அவர் தான் இவங்க இந்த ஏரியாவுக்கு கமாண்டர். அவர் சொல்றதை கேட்டுதான் இவங்க நடக்கணும், இல்லாட்டினா இவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
கோடி கோடியாக சம்பாதிக்கலாம். சம்பாதித்து கொடுப்பவர்கள் இந்த அஞ்சலை போன்றவர்கள். சரக்கு அனுப்புறது, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் எல்லாம் சம்போ செந்திலுடையது. அதில் ஆற்காடு சுரேஷ், புன்னை பாலு மற்றும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பல்வேறு வழக்கறிஞர்கள், இவர்கள் எல்லோருமே இந்த நிழல் உலக தாதாக்கள், மாஃபியாக்கள். வக்கீல்கள் என்ற போர்வையில், வழக்கறிஞர்கள் என்ற போர்வையில் உலவுகின்ற நிழல் உலக தாதாக்கள். அவங்க ஒரு பக்கம் அஞ்சலை போன்ற வியாபாரிகளை மிரட்டி பணம் வசூலிப்பது தவிர தலைமையிடத்திலுமிருந்தும் அவர்கள் கப்பம் வாங்கி கொள்வாங்க. மாமூல் அல்ல, அதாவது ஒரு சம்பளம் மாதிரி அதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்திலிருந்து தான் அந்த கட்டளை பெறப்பட்டது. எப்படின்னு பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். சர்வதேச அளவில், அதாவது எங்கே வெளிநாட்டவர்கள் வெள்ளைக்காரர்கள் அதிகமாக வந்து கூடுகிறார்களோ அங்கே வந்து ட்ரக்ஸ் இருக்கு. அவன் வர்றதெல்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அல்லது ட்ரக்ஸ் விற்கிறதுக்கு, இதுக்கு தான் வருவான். உலகம் முழுவதும் பல்வேறு போதைப் பொருள்கள் இருக்கின்றன. ஹெராயின், பிரவுன் சுகர் என்று சொல்லப்படுகின்ற ஹெராயின், அபின், மரிஜுவானா, கஞ்சா, இது எல்லாமே. இதை விட இன்னும் தாண்டிய நிறைய போதை விஷயங்கள் இருக்கின்றன. கஞ்சானா சும்மா அந்த 20 ரூபாய்க்கு வாங்கி போட்டால் அந்த சிகரெட் அடிச்சுட்டு போகிற கஞ்சாவெல்லாம் இல்லை. இதற்கு மேல் 1000 ரூபாய்க்கு கஞ்சா இருக்குது, 10,000 ரூபாய்க்கு கூட கஞ்சா இருக்குது. ஒரு பொட்டலம் 10,000 ரூபாய் பெறுகின்ற கஞ்சா கூட, அதெல்லாம் உயர்தரமான கஞ்சா. இதெல்லாம் மலேசியா கூட பயிரிடுறது ரொம்ப கஷ்டம், தூக்கிடுவானுங்க. தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ், வியட்நாம் மற்றும் பர்மா, தாய்லாந்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற இந்த ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து சேர்கின்ற ஒரு அவர்களுடைய அந்த போதை கடத்தல் கும்பலுடைய சொர்க்கம், அது வந்து சேர்கின்ற இடம், பிரிக்கின்ற இடம், இதெல்லாம் வந்து காட்மாண்டு, நேபாளம். நேபாளத்திலிருந்து நீங்கள் தரை வழியாக இந்தியாவிற்குள் வந்து விடலாம். அப்புறம் அங்கிருந்து பங்களாதேஷ், இந்தியா பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. சீனாவுக்குள்ளே போகிறது கஷ்டம். சீனாவில் கண்டா தெருவில் நிற்க விட்டு ஷூட் பண்ணிடுவான். சீனாவில் இவனுடைய பருப்பு வேகாது. ஆகவே பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, பர்மா. இந்தியா ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. அதனால் இதை இந்த போதை கும்பல் கடத்தல்காரர்கள் குறிவைப்பார்கள். ஏன்னா பெரிய அளவில் வியாபாரம்.
இப்படி நடந்து கொண்டிருந்த தொழில். இதற்கு ஒரு உதாரணத்தை நம்ம சொல்ல வேண்டும் என்றால், இந்த எங்கிருந்து வந்து இங்கே தாய்லாந்தில் இருந்து வந்துதான், தாய்லாந்திலிருந்து வந்த கட்டளையின்படிதான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என்பதற்கு ஏற்கனவே ஒரு உதாரணம் இருக்கிறது. ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் யார் என்றால், மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவராக இருந்தார்ல ராஜகண்ணப்பன். இப்பொழுது அவர் வந்து திராவிட முன்னேற்றக் கழக அமைச்சரவையில் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் 2000 ஆண்டுகளில் மக்கள் தேசம் என்ற கட்சியை தன்னுடைய சமுதாய கட்சியாக நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த கட்சியில் வடசென்னை மாவட்ட செயலாளராக இருந்தவர் தான் சாந்தகுமார், வி சாந்தகுமார். நைனாங்கிற படம் தயாரிச்சார். நீங்கள் போய் அவர் நெட்டில் பார்த்தா இருக்கும், வி சாந்தகுமார்னு இருக்கும், நைனாவுடைய ப்ரொடியூசர். கொடுங்கையூர்ல இருந்து மணலி போகிறதுக்கு ஒரு பாதை, மண் ரோடு போகும். கொடுங்கையூர் தாண்டின உடனே அது ஒரு காட்டுப்பாதை. அதுக்குள்ளே போனால் ஒரு மிகப்பெரிய 20 அடி உயர காம்பவுண்ட், பெரிய காம்பவுண்ட். அதற்குள்ளே ஒரு வீடு, 20 நாய்கள் கட்டி போட்டு வளர்ப்பாங்க. 10-20 இளைஞர்கள் அங்கே இருப்பாங்க. அங்கே தான் அவர் இருப்பார். அவரை சந்திக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, சந்திக்க முடியாது. அவர் ஒரு போதை மருந்து வியாபாரி. இங்கே போதை பிரவுன் சுகர் போன்ற விஷயங்களை, கஞ்சா போன்ற விஷயங்களை விற்று கொண்டிருந்த இந்த ஏரியாவில் பெரிய ஆள். அதன் மூலம் வந்த பணத்தை தான் அவர் நைனாங்கிற படம் எடுத்ததாக பேசிக்கிட்டாங்க. அந்த சாந்தகுமார் தான் அங்கே வடக்கு மாவட்ட செயலாளர் மக்கள் தேசத்தினுடையது. அவருக்கும் இந்த போதை மருந்து விட்டுறதுல மிகப்பெரிய மாலை சுருட்டிக்கிட்டு, மிகப்பெரிய மால், இந்த பொருளை, மூலப்பொருள்களை, விற்பனை பொருட்களை சுருட்டிக்கிட்டு இங்கே வந்துடுறாரு. வந்ததுக்கு பிறகு தொடர்பாக அறுத்துக்கிறாரு. இங்கே விற்றுட்டு கம்ப்ளீட் பல கோடி ரூபாய்களை அவர் எடுத்துக்கிட்டு தங்களுடைய மேலிடத்திற்கு அவர் கணக்கு வழக்கையோ எதையுமோ சமர்ப்பிக்கவில்லை. அவங்க பல தடவை இவரை தேடுறாங்க. ஆனால் இவர் இந்த காட்டுக்குள்ளே வந்து பதுங்கிடுறார். எப்பொழுதுமே இந்த கும்பல்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஏமாற்றுவது, சீட்டிங், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மரண தண்டனை தான். அவங்க பொறுமையாக காத்திருந்தாங்க. 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு. 4வது வருஷம் ஒரு ஆள் ஸ்ரீலங்கா, இலங்கை மூலமாக அவரை தொடர்பு கொள்கிறாங்க. இலங்கை மூலமாக தொடர்பு கொண்டு மீண்டும் இந்த பிஸ்னஸில் ஏற்படுறதுக்கு தூண்டில் எற போட்டு போடுறான், ஆசை காட்டுறான். இந்த சாந்தகுமார் என்ன செய்கிறாரு? படம் எடுத்து நஷ்டமடைந்த நிலையில் மீண்டும் தொழிலை தொடங்க இது வேற பாதை வேற ரூட்டுன்னு நினச்சிக்கிட்டு அவரோட போகிறான், பழகுறான். இவன் என்ன பண்ணுறான், இவரை அசாம் கூட்டி போயிடுறான். அசாம் கூட்டி போய் அசாமில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய தங்கும் விடுதியில் போய் நிற்கிறாரு. இந்த ட்ரக் பிஸ்னஸ் பேசுறதுக்காக அங்கு வந்து நின்றது இவருடைய முதலாளி, பழைய முதலாளி.
முடிஞ்ச விஷயம் முடிஞ்சதா? அங்கே சாந்தகுமாருடைய கதை முடிக்கப்பட்டது அஸ்ஸாமில் வச்சு. என்ன ஆச்சுன்னே தெரியாது இன்று வரை. அவருடைய மனைவி, சாந்தகுமார் ரொம்ப அழகாக இருப்பார், நல்ல சிவப்பு சிவந்த நிறம், ரொம்ப அழகாக இருப்பார். அவருடைய மனைவியும் அப்படித்தான். அந்த அம்மா ரொம்ப நாளாக அந்த காட்டுக்குள்ளே இருந்த கோயிலுக்குள்ள வந்து தினமும் அழுது பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இல்லை, அவ்வளவுதான், நோ மோர் சாந்தகுமார். இப்படித்தான் இந்த மாஃபியாக்களுக்கு, இந்த போதை கும்பலுக்கு விதி மீறினால் கொடுக்கப்படுகின்ற தண்டனை. சாந்தகுமார் ஒரு ட்ரக் டிராஃபிக்கர், போதை கும்பலுடைய ஒரு வியாபாரி, அதனால் அவருக்கு தண்டனை கொடுத்தார்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அப்படி இல்லை. போதை மருந்து வியாபாரத்தை, போதை வியாபாரத்தை தடுத்து அவர்களோடு போரிட்டவர் ஆம்ஸ்ட்ராங். அதனால் அவரை தீர்த்து கட்டுவதற்கான கமாண்ட் தாய்லாந்திலிருந்து தான் வந்தது. அது சோட்டாராஜன் கும்பலா, சோட்டாராஜனுடைய அவருடைய தொண்டரடி பொடியாழ்வார்களா, அல்லது இதில் தாவூத் இப்ராஹிமுக்கு பங்கு இருக்கிறதா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் கட்டளை பெறப்பட்டது. கட்டளை அங்கே எங்கிருந்து வந்தது என்றால் தாய்லாந்திலிருந்து தான். இந்த கட்டளையை பாஸ் பண்ணுறது, அதற்கான ஹை கமாண்டிலிருந்து வர்ற கட்டளைகளை செயல்படுத்துவதெல்லாம் சம்போ செந்தில். சம்போ செந்தில் தாங்க இதில் பெரிய ஹேண்ட். தென்னிந்தியாவினுடைய கமாண்டர். இந்த கஞ்சா டிராபிக் இதுக்கெல்லாம் தென்னிந்தியாவினுடைய கமாண்டர் சம்போ செந்தில். அவர் மூலமாகத்தான் எதையுமே செய்கிறாங்க. அஞ்சலை அவருக்கு கீழே வருபவர். அதனால் சம்போ செந்திலை பிடித்தால் இந்த விஷயம் யார் இந்த போதை கும்பலுடைய தலைமை பொறுப்பு, தலைமை பீடம் என்று நெருங்கி போய் பார்த்தீங்கன்னா அது தாய்லாந்தில் தான் இருக்கு. சர்வதேச போதை கும்பலுடைய ஒரு அங்கம் தாய்லாந்து. அங்கேதான் எல்லா ஃபாரினர்ஸ் வர்றான். அவனுக்கு சந்தோஷமாக இருக்கணும். ஒன்று, பல மில்லியன் டாலர்களை அங்கே அவர்கள் போதை மருந்து விற்று திரட்டுகிறார்கள். அதே நேரம் அங்கே ஜாலியாக போதை அடிச்சுட்டு பல்வேறு பொழுதுபோக்குகள் இருக்குங்க. அங்கே அவங்க வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. இப்படி தான் எங்கே போதை கிடைத்தாலும் ஃபாரினர்ஸ், அந்த வெள்ளைக்காரர்கள் ஹூக்கா பிடிக்கிறது. அரேபியா போனால், எகிப்துக்கு போனால் ஹூக்கா உறிஞ்சி பிடிக்கிறதுக்கு போவாங்க. அந்த பக்கம் அந்த மாதிரியான ட்ரக்ஸ். இங்கே போனால் மரிஜுவானா, பிரேசில், தென் அமெரிக்கா நாடுகளில், மற்ற இந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள், இந்த மாதிரி கீழே தெற்காசிய நாடுகளுக்கு வந்தால் அபின், கஞ்சா, இதுதான் உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்த போதை சாம்ராஜ்யம். இதில் சம்போ செந்தில் சாதாரணப்பட்ட ஆள் அல்ல. அவருக்கு கீழே தான் கமாண்ட் பெறப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங். தமிழக போலீஸுக்கு இந்த விஷயம் தெரியும். நெருங்கினால் ஒரு எல்லைக்கு மேல் அந்த தொடர்பு கிடைக்கல. அவங்களுக்கு ஒரு எல்லைக்கு மேல் தொடர்பு அப்படியே அறுந்து போயிடுது. இதில் சம்போ செந்திலை பிடித்தால்தான் யார் தலைமை பீடத்தில் இருப்பவர் என்பது தெரியும், அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்பதெல்லாம் தெரியும்.
அப்புறம் அதற்கு பிறகு இன்டர்போல் மூலமாக அவங்களை அரெஸ்ட் பண்ணணும், கைது பண்ணி கொண்டு வர வேண்டும். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை நிலை நெருங்கும் போது சம்போ செந்திலை அந்த போதை மருந்தினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய தலைமை கமாண்டர் உயிரோடு விடுவாரா என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ரகசியம் தெரிந்துவிட்டது. அந்த நிழல் உலக தாதாவின் அரசியல் பின்னணி இங்கே கூட இருக்கலாம், இந்தியாவில் சொல்ல முடியாது. ஏன்னா யார் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்பொழுதைக்கு இப்போ தற்சமயத்திற்கு இங்கே உள்ள லோக்கல்ல உள்ள போதை வியாபாரிகளை, போதை மருந்து வியாபாரிகளை பயன்படுத்தி கொள்பவர்கள், அவர்களிடமிருந்து மாமூல் வாங்குவது, அவர்களிடமிருந்து செலவுக்கு பணம் வாங்குவது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது, வழக்குகளை பெரிய வக்கீல்களை வைத்து நடத்துவது, இந்த மாதிரியான சில்லுண்டி வேலைகளை எல்லாம் செய்வதற்கு நிறைய வக்கீல்கள் இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வக்கீல்கள் பிரிவு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த வட சென்னையிலே நின்று தோற்றுப்போன பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு வக்கீல் பிரிவு தலைமை இருக்கிறது, தயாராக இருக்கிறது. அவர் தான் இங்கே வந்து இவங்களை எல்லாம் கட்டி மேய்ச்சிட்டு இருக்கார். ஏற்கனவே ஒரு தனியாக ஒரு கட்சி வைத்திருந்தார், தூத்துக்குடியை சேர்ந்தவர் கட்சி வைத்திருந்தார். அதை கலைத்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சேர்ந்திருக்கிறார். பார் கவுன்சில் தேர்தலில் இல்லாத குளப்படி குளறுபடி பார் கவுன்சில் தேர்தலில் போட்டியிட்ட சாந்தகுமார் போன்றவர்களை எல்லாம், சாந்தகுமார் நினைக்க அவர் பேர், அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்தது. அந்த பார் கவுன்சில் தேர்தல்களிலே பல்வேறு ஊழல்கள், பல்வேறு மிரட்டல், அடிதடி இதுகளை எல்லாம் இந்த முறைகேடுகள், பார் கவுன்சிலில் வந்து இந்த மாதிரி ரவுடித்தனத்தை எல்லாம் அறிமுகப்படுத்திய வழக்கறிஞர் தான் அவர். வழக்கறிஞர் என்ற போர்வையில் இருக்கின்ற ஒரு மாஃபியா, அந்த கேங்ஸ்டர் தான் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து கொண்டு இவர்களை எல்லாம் கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் ரகசியம் தெரிந்திருக்கும். சம்போ செந்திலுடைய இருப்பிடம், சம்போ செந்தில் யாருக்கு கீழே இயங்குகிறார் என்பதெல்லாம் அவருக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். தொட்டு தூக்குமா போலீஸ்? தூக்கினால்தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையிலே விடை கிடைக்கும். அதுவரை மர்ம முடிச்சுகளை ஒவ்வொன்றாக அவிழ்ப்பதற்கு காலம் கடந்துவிடும். காலம் கடந்தாலும் பிடிக்கதான் வேணும். ஏனென்றால் இந்த போதை சாம்ராஜ்யம் எல்லை மீறி விரிவடைகிறது. இந்த எல்லை மீறி இந்த சாம்ராஜ்யம் விரிவடைந்துகிட்டு போகும்போதுதான் ஆம்ஸ்ட்ராங் தலையிடுறார். ஒரு கட்டுக்குள்ள பணக்காரர்கள் அந்த எல்லைக்குள்ளே அவங்க போதை மருந்து வியாபாரம் அப்படி இருந்திருந்தால் அவர் வந்திருக்க மாட்டார் ஆம்ஸ்ட்ராங். இதையெல்லாம் மீறி ஒரு சில்லறை வியாபாரமாக கஞ்சா சில்லறை வியாபாரமாக இதையெல்லாம் மீறி அந்த கஞ்சா வியாபாரம் விரிவுபடுத்தப்பட்டு ஆம்ஸ்ட்ராங்குடைய எல்லையை தகர்த்து கொண்டு உள்ளே நுழைந்து அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இவர்களை எல்லாம் வந்து தொடுகின்ற பொழுதுதான் அவர் பொங்கி எழுகிறார். ஏனென்றால் ஆம்ஸ்ட்ராங் ஒரு ஐடியாலஜிஸ்ட், அம்பேத்கர் என்ற ஒரு ஐடியாலஜியில் வர்றவர். தன்னுடைய சமுதாயம் இளைஞர்கள் கெட்டு போகக்கூடாது, அம்பேத்கருடைய வழியில் வர வேண்டும் என்ற ஒரு ஐடியாலஜி உள்ளவர். அதனால் அவர் அந்த போதையை தடுக்க வேண்டும், போதையை நம்ம ஏரியாவுக்குள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுல அவர்களோடு போரிட்டதில் அந்த கஞ்சாவை பிடித்து அழித்ததிலே பெரும்பங்காற்றி இருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் அவருக்கு இனி விட்டு வைத்தால் வடசென்னை அவர்களுக்கு மிகப்பெரிய பல கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு பொருளுதுங்க இந்த கஞ்சா தொழிலில். இவரை விட்டு வைத்தால் இனி நம்முடைய தொழிலுக்கு ஆபத்து என்ற ரீதியில் தான் அவர் சாய்க்கப்பட்டிருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங். சாய்த்தது லோக்கல்ல இருக்கிற அஞ்சலை உள்ளிட்டவர்கள் என்றாலும் கமாண்ட் கட்டளை பெறப்பட்டது சம்போ செந்தில் மூலமாக தாய்லாந்தில் இருந்து என்பதுதான் உண்மை. இதை தமிழக அரசு கண்டுபிடிக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விட்டு சென்ற அந்த போரை, போதைக்கு எதிரான, போதை கும்பலுக்கு எதிரான போரை தமிழக அரசு தொடர்ந்து நடத்த வேண்டும். அரசு ரீதியாக நடத்துகின்ற பொழுது மிக எளிதாக இவர்களை எல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்து விடலாம், சட்டப்படி தண்டிக்கலாம். மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் நாம் வெளியிடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.